ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் சொல்றாங்க, இந்தியா ஒன்னும் தமிழ்நாட்டை விட மூத்தது கிடையாது, தமிழ்நாடு என்பதுதான் முந்தியது மூத்தது, இந்தியா வந்து பின்னாடி பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம எத்த இதுக்கு முன்னாடி எத்தனையோ இலக்கிய தரவுகள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு என்பது இங்க வந்து பரிபாடல்ல இருந்து சங்க இலக்கிய நூல்களில் எல்லாம் தமிழ்நாடு என்று இருக்கு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இந்த கோணம் இருக்கு பாருங்க, இந்த கோணம் அதாவது இந்தியாங்கிறது பின்னாடி உள்ளது அப்படிங்கிற இந்த கோணம் இப்ப உருவாக்கப்பட்டதுடா இந்தியா. ஆனால் தமிழ்நாடு என்பது ஆண்டாண்டு காலமாக அந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்கிறது என்கிற கருத்து நமக்கு அந்த இதுவரைக்கும் நம்ம பார்த்த கோணத்திலிருந்து ஒரு மாறுபட்ட கோணமா இருக்கு. ஐயா சொல்றார், ஒருத்தர் இது ஒருத்தர் வந்து ஒரு விவாதத்துல கலந்துக்கும் போது ஐயா வெங்கட்ரமண ஐயாட்ட வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, எனக்கு உங்கள் மீது எனக்கு பயம் கிடையாது, ஆனால் நீங்க பேசுறீங்க பாருங்க ஒரு மொழி, ஒரு தமிழ் மொழி, அதன் மீது எனக்கு அச்சமாக இருக்கிறது. ஏனென்றால் அது பேராற்றல் மிக்க ஆயுதமாக அச்சுறுத்துகிறது எங்களை என்று தமிழ் மொழியை பார்த்து அவர் வந்து சொல்லியிருக்கார். ஏன்னா மொழி என்பது அது அவர் சொல்லும் போது அவர் சொல்றாரு, மொழிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆயுதங்கள்லாம் கையில வச்சுக்கிட்டு உருவமெல்லாம் தெரியாது, அது கடவுள் மாதிரி, அது உன்னை அச்சுறுத்தும், எப்படி அச்சுறுத்தும்னு உனக்கு சொல்ல தெரியாது, ஆனால் அது ஆற்றல் மிக்கது. ஒரு மொழிதான் ஒரு தேசிய இனத்தை, ஒரு தேசிய இனத்தின் தாயகத்தை உருவாக்குது. அதனால மொழியை பார்த்து இவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்யறாங்க.